பிக் பாஸ் மலையாளம் சீசன் 7ஓட மொதல் வீக்கெண்ட் எபிசோடு. மோகன்லால் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாரு, யாரெல்லாம் வச்சு செய்ய போறாரு அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட இன்னைக்கு எபிசோட போய் பார்த்துருந்தேன். குறிப்பாக ஒரு ப்ரோமோ வேற விட்டுருந்தாங்க. அந்த ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா அக்பர், அதில் அனோரெல்லாம் வச்சு செய்கிற மாதிரி இருந்த உடனே இன்னைக்கு எபிசோட்ல நிறைய ஃபயர் மோடு இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்ததுல ஒரு சில விஷயங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தமிழ் பிக் பாஸ்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ் வெளியே போயிட்டு எனக்காக ஓட்டு போடுங்க மக்களே அப்படின்னு வீடியோ போடுவாங்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இன்னைக்கு எபிசோட்ல வச்சு செய் செய்ன்னு செஞ்சாங்க. அதில் யார் யாரெல்லாம் திட்டு வாங்கினாங்க, என்னென்ன அட்வைஸ்லாம் கொடுத்தாரு, இன்னைக்கு எபிசோட்ல என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற பல பேருமே மறக்காம லைக் போடுறங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ட்ராப் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு எபிசோட ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிலில் சப்பாத்தி உருட்டிட்டு இருந்தாங்க இல்லையா, அனுமால் மற்றும் சரத். இதுல அனுமால் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க அந்த ஜெயிலை விட்டு வெளியே வரணும்னா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்கு மட்டும்தான் வரணும். அவங்க வந்து கொடுக்குற ஃப்ரீடமை அப்படியே பல்லு வளர்க்கறதுக்கு என்ன, இது பண்றதுக்கு என்னன்ற மாதிரி மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து அனிஷ் வந்து கண்டிச்சுட்டும் இருந்தார். உனக்கு கொடுத்தது என்ன, ரெஸ்ட் ரூமுக்கு மட்டும்தான், இங்க வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. கேப்டனா என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும் அதெல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அவங்க ஒரு பாட்னு ரியாக்ட் பண்ண அந்த மாதிரி சம்பவங்கள் தான். இதுக்கு நடுவுல வந்து என்ன பண்ணிட்டாங்க, காவி அந்த சாவியோட ஜெயிலோட சாவி இருக்கு இல்லையா, அது கேப்டன் கிட்ட தான் இருக்கணும். அந்த சாவியை வந்து ஷானவாஸ் ஆட்டியை போட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு போல. இதுதான் இன்னைக்கு எபிசோடோட ஆரம்ப பகுதியே இருந்தது. ஓகே, அதுல அடுத்து டைரக்டா மோகன்லால் வந்து கண்டஸ்டன்ஸ் கூட இன்ட்ராக்ஷன் நடக்குது. அந்த இன்ட்ராக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ பனிப்புறாவோட நிறைய டாஸ்க்லாம் பார்த்துருந்தீங்க. இது வெறும் சாம்பிள் தான், போக போக நிறைய பணிகள் வரப்போகுது. அதெல்லாம் எப்படி கண்டஸ்டன்ஸ் டேக்கிள் பண்றாங்கன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலான்றதை டைரக்டா கண்டஸ்டன்ஸ் முன்னாடியே சொல்லிட்டாரு. அடுத்து அந்த பனிப்புறாக்கு முதல்ல ஒரு 3 பேர் என்ட்ரி ஆனாங்களே, 16 செகண்ட்ஸ்ல வந்து ஒரு 575 பாயிண்ட் எடுக்கணும். அவங்க எப்படிலாம் டாஸ்க்கை விளையாடினாங்க, என்னெல்லாம் பண்ணாங்கன்றது கேட்கும்போது ஒரு பதட்டத்துல எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணுன்ற மாதிரி அவங்களோட தரப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணாம பல பேர் இருந்தாங்களே, அவங்களையுமே கூப்பிட்டு ஏன் போல நீங்க, எதனால போல நீங்க, ஏன் எந்த காரணம் அப்படின்ற காரணத்தையுமே விசாரிச்சுட்டு இருந்தாரு. அதுல குறிப்பா இதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி வரதெல்லாம் பயன்படுத்துங்க, இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாம இருக்காதீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையுமே கொடுத்துட்டார். இதுல அதை மீறி யாராவது இதுக்கப்புறம் டாஸ்க் பண்ண சொன்னா, அந்த பனிப்புறாக்குள்ள போக சொன்னா விருப்பம் இல்லாதவங்க கை தூக்குங்க, நான் சன்மானம் தரேன் அப்படின்னு சொன்னார். சன்மானம்னா பரிசு தரேன் அப்படின்றத சொன்னாரு. உடனே அப்ப நீங்க பரிசு தரீங்களா, நான் கை தூக்குறேன் அப்படின்ற மாதிரி நவீன் கை தூக்க உடனே கை தூக்குறல, இதுக்கப்புறம் நீ அந்த எந்த டாஸ்க்லையும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, கம்முன்னு உட்காருப்பா அப்படின்ற மாதிரி இவர் பரிசுக்காக கை தூக்குனாரு. மொத்த மொத்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே முடிச்சு விட்டாங்க மோகன்லால் சார். இதை எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற ஒரு சம்பவம் நடந்தது. அதை தாண்டி அந்த கிச்சன்ல ஒரு பக்கம் வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து சில பேர் வந்து மறைஞ்சு ஒளிஞ்சு கேம் விளையாடிட்டு இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் யாருன்னும் போது ஒனில் சப்பு தான் முதல்ல க்ளோஸ் அப் வச்சாங்க. ஏன்னா அவரை பொறுத்தவரையும் கிச்சன்ல சமைக்கிறது தான் கேமு, ஸோ சமையல் தான் கேமு, கேமு தான் சமையல் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. இது பிக் பாஸ் ஷோவா இல்லை குக்கரி ஷோவான்னு தெரில அப்படின்ற மாதிரி தான் அவருடைய டாபிக் இருந்துச்சு. அதில் அந்த குக்கிங்கை பற்றி பேசி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது நிறைய ஆர்குமெண்ட்லாம் வந்ததுல அந்த டாபிக் எல்லாமே அந்த இடத்துல டிஸ்கஷன் நடந்தது. அதில் குறிப்பாக ரேணு ஃபாத்திமா இவங்களுக்குள்ள நடந்தது பார்ஷியாலிட்டிலாம் பார்க்கறாருல சார், அதனால தான் சார் சில பிரச்சனைகள்லாம் நடந்ததுன்றது அவங்க தரப்பு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுத்திருந்தார். இல்லை சார், அவங்க வந்து இது பண்ண அது பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, too many cook spoil the I mean நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தா அந்த சாப்பாடை ஒழுங்காக செய்ய முடியாது, அதை தாண்டி இந்த கேஸோட ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதால தான் நான் அப்பெல்லாம் பண்ணேன் இதெல்லாம் பண்ணேன்றத ஒரு எக்ஸ்பிளனேஷனும் ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துருந்தாரு. அப்படியா இருந்துச்சு அப்படின்னும் போது கரெக்டு தான், லாஜிக்கல் பாயிண்ட் தான். ஸோ தெரிஞ்சு பண்ணுறது ஓகே, உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்போது நீங்கள் வந்து பண்ணுங்கம்மா ரேணு ஃபாத்திமா அப்படின்ற மாதிரி இருந்தது மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து அக்பர் மற்றும் சரத் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு குரூப்பிசம் உருவாகி இருக்குல்ல, அந்த குரூப்பிசத்தை ஒரு பக்கம் ஓப்பனாக எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார் மோகன்லால். இதுக்கப்புறம் எல்லாருமே உஷாரா இருந்துங்க, ஆல்ரெடி இங்கே ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு, நீங்க சூழ்ச்சிக்குங்க, அதுக்கப்புறம் ஏதாவது நடந்ததா நான் ஒன்றும் பொறுப்பு இல்லை, அதை கரெக்டாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கேமை ப்ளே பண்ணிங்கன்ற ஒரு எச்சரிக்கையுமே கொடுத்துட்டாரு. இதை எடுத்துட்டு ஹவுஸ் மேட்ச் என்னெல்லாம் பிளானிங் பண்றாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து அந்த ரேஸ் பேண்ட், வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது ஒரு டாஸ்க்கை வச்சு ரேஸ் பேண்டு கொடுத்து ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுல யார்கிட்ட இருந்து யார் யார்கிட்ட கை மாறி இருக்குன்ற மாதிரி ஒரு சார்ட் மாதிரி போட்டிருந்தாங்க, ஃப்ளோ சார்ட் மாதிரி போட்டு அதுல எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. இதுல குறிப்பா ஜிசிலி ஒரு ரூல் பிரேக் பண்ணியிருந்தாங்க இல்லையா, எல்லாருமே மேக்கப் சாதனங்கள் சொந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் போடக்கூடாது, கொடுக்குற ட்ரெஸ் தான் போடணும், உங்ககிட்ட அந்த பேட்ச் இருந்தா மட்டுமே நீங்க சொந்த ட்ரெஸ் போடலாம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்ஷன் இருந்துச்சு. இதுல என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அந்த டாஸ்க்கை தோத்ததுக்கு அப்புறம் மேக்கப் போடுறது, அவங்களோட ட்ரெஸ் எடுத்து போறதுன்ற மாதிரி ரூலை பிரேக் பண்ணிட்டாங்க. அந்த ரூலை பிரேக் பண்ணதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணுன்றதுக்காக அவங்க எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் ட்ரெஸ் எல்லாம் பயன்படுத்தணும்னு ஒரு சூட் கேஸ்ல பேக் பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அந்த சூட் கேஸ்ல இருக்கிற மொத்த பொருட்களையும் வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க. சென்னை டு மும்பை, இப்ப சென்னை செட்டில் தான் நடக்குதுல்ல, அவங்களோட வீடு மும்பையில் இருக்கு, இந்த ஒட்டுமொத்த ட்ரெஸ்ஸையும் நான் மும்பைக்கு அமிச்சிடுறேன், இங்க இருக்கிறத வச்சு நீ கேம் விளையாடுமான்ற மாதிரி ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாரு. அது திரும்ப ரிட்டர்ன் கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல. பட் நமக்கு காமிக்கும் போது அந்த பேக்கை நாங்கள் ஊருக்கு அமிச்சிடணுன்றத காமிக்கிறாங்க. ஆனா அமிச்சாங்களா இல்லையான்றது நம்ம உள்ள போய் பார்த்தா தான் தெரியுமே தவிர்த்து அது நமக்கு காட்டப்படாது. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது இருக்கு. இதுதான் லாஸ்ட் வார்னிங்ன்றதையும் கொடுத்துட்டாங்க. ஒரு பக்கம் அந்த பேக்கை பேக் பண்ணி போதுன்னும் போதே ஜிசிலி ஒரு மாதிரி அப்படியே ஸ்லோ டவுன் ஆயிட்டு, என்னடா இது ஒரு தப்பு தான் பண்ணோம், அதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து ஷானவாசுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்குது மக்களே. அவர் வெளியே வந்து பனிப்புறா ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க இல்லையா, வெளியே படுக்கிறவங்களை எடுத்துட்டு போய் ரெட் பாக்ஸ்ல போட்டு அதுல அவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறணும். அதுல ஷானவாஸ் வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த வெளியே இருந்திருப்பார். அதை பேஸ் பண்ணி கால் பண்ணியிருக்காங்க பிக் பாஸ் டீமுக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். என்னன்னா அவருக்கு ஹெல்த் இஷ்யூலாம் சரியில்லை, ஹெல்த் ஒழுங்கா இதுவா இல்லை, அதனால வந்து கொஞ்சம் பார்த்து இருங்கன்ற மாதிரி பேசியிருக்காங்க போல. உடனே ஷானவாஸ் கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிட்டு இதுக்கப்புறம் கேம்லாம் ரொம்ப டஃப்பாக விளையாடணும், அதுக்கெல்லாம் நீங்கள் ஓகேவா, உங்கள் பாடி செட் ஆகுமான்ற மாதிரி மோகன்லால் விசாரணை நடத்தினாரு. அதெல்லாம் ஓகே, இப்பெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்றதையும் கேட்டுட்டார். இன்னொரு பக்கம் அந்த ஃபேமிலி கிட்ட கன்வே பண்ணணும்ல, இவர்கிட்ட கேட்கறது முக்கியம், இன்னொரு பக்கம் அவங்க கிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்றதுமே ரொம்ப முக்கியம். அந்த இன்ஃபர்மேஷனுமே அங்கே டைரக்டா கால் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் பேச வச்சு இதெல்லாம் எதுனா ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற ஒரு சொல்யூஷனுமே கொடுத்திருந்தாரு. இது ஒரு பக்கம். அடுத்து அந்த ரெட் லைன்ல எடுத்துட்டு போய் எலிமினேட் பண்ணோம்ல, அந்த டாஸ்க்கை கூட நிறைய பேர் சீரியஸா எடுத்து விளையாடல. இது வந்து ஒரு டாஸ்க்னா ஒரு டாஸ்க் எலிமினேட் பண்றது தான். இந்த டாஸ்க்ல தூங்குறத விட ஒருத்தரை எப்படி வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரி டாஸ்க்கை பார்த்து கேம் விளையாடுங்க. இதுல வந்து ஒருத்தரை பாவப்பட்டோ ஃபீல் பண்ணி நன்மை மரங்கள் மாதிரி இருக்காதீங்க, கேம் விளையாட வந்தீங்கன்னா கேமை மூடிக்கிட்டு விளையாடுங்க அப்படின்ற மாதிரி போட்டு அடிச்சிருந்தாரு. ஏன்னா அதுல வந்து கூட இருக்கிற நபர்கள் வந்து இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்றேன், இன்னொருத்தருக்கு இது பண்றேன்ற மாதிரி விட்டு கொடுத்தலும் இருந்தது. அதுல சில பேர் வந்து இங்க ஒண்ணு பேசிட்டு மாத்தியும் பேசியிருந்தாங்க. ஸோ கேமை கேமா பார்த்து விளையாடுங்க, கேம் விளையாட தான் வந்திருக்கீங்க, அதை முழுசா இறங்கி விளையாடினா உங்களுக்கு என்ன இதுவா அப்படின்றதையுமே சொல்லிட்டு இருந்தார். ஓகே, அடுத்து வீக்லி டாஸ்க்ல யார் யார், அக்பர் ஃபர்ஸ்ட் இடம், ரெண்டாவது இடத்துல வந்து ஆரியன். அதுல குறிப்பா சொல்லணும்னா ஆரியன் வந்து ஆரியன் கிட்ட இருந்து அந்த ரெட் காயினை வந்து ஆட்டையை போட்டார். அந்த ஆட்டையை போட்டு கைமாற்றம் பண்ணதால தான் கடைசியில வந்து ஆரியன் செகண்ட் பிளேஸ். ஒரு வேளை கைமாற்றம் நடக்கலைன்னா ஆரியன் ஃபர்ஸ்ட் பிளேஸ்லயே இருந்தாரு. இதுல குறிப்பா மோகன்லால் வேற, எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ்ல 10வது வாரம் தான்டா இந்த மாதிரி அடிச்சு மாத்தி இதெல்லாம் பார்த்துருப்பேன். ஆனா இந்த பிக் பாஸ்ல மொத வாரத்திலேயே கள்ளத்தனம் இதெல்லாம் ஆயிடுச்சு, கொஞ்சம் பார்த்து இருந்து கேம் எல்லாம் விளையாட்டு போங்க அப்படின்றதையுமே சொல்லிட்டார். அடுத்து அக்பர் வந்து ஒரு நேம் வச்சிருந்தார்ல, செப்டிக் டேங்க் அப்படின்ற ஒரு நேம் வச்சிருந்தார் இல்லையா, நான் கூட சொல்லிட்டு இருந்தேன் இந்த நேமு யாரு கேட்டாலும் கொஞ்சம் அப்செட் ஆவாங்க. அதை பேஸ் பண்ணி ரேணுசுதி வந்து வேற மாதிரி ஒரு கார்டு ப்ரொடக்ஷன் எடுக்க கார்டு அந்த கார்டை பேஸ் பண்ணி ப்ரொஜெக்ஷன் பண்றாங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் இதுல எனக்கு ஒரு விஷயம் கிளாரிஃபிகேஷன் என்ன புரிஞ்சது என்னன்னா, அந்த நேமை கூட கரெக்டாக யூஸ் பண்ற வேர்டிங்ல யூஸ் பண்ணியிருக்கணும். அந்த செப்டிக் டேங்குன்ற வார்த்தையே பயன்படுத்திருக்க கூடாது, இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி நீங்க சொல்லியிருக்கலாம், அதை சொல்றதே தவறு, அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தலாமா அப்படின்ற மாதிரி மோகன்லால் சார் கேட்டிருந்தாரு. அப்பதான் யோசிச்சிருந்தேன், நம்ம அது அவருடைய விருப்பம், அவருக்கு என்ன தோணுது அப்படின்றதுக்காக சொல்லலாம்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு அவருக்கு இன்னும் பல விஷயமா மோசமான வார்த்தைகள் கூட தோணுது, அதெல்லாம சொல்லலாமா, சொல்ல முடியாதுல்ல. அதே மாதிரிதான் இந்த வார்த்தையும் சொல்லாம தவிர்த்திருக்கலாம். அந்த இடத்துல நான் கூட இதை யோசிச்சிருக்கணும், அந்த பாயிண்ட் நான் கன்சிடர் பண்ணாம என் வீடியோவில் விட்டுட்டேன். பட் ஓகே, இந்த இடத்துல அவர் சொல்லும் போது எனக்கு புரிஞ்சுது. ஸோ இது ஒரு பெரிய இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பார்த்து பயன்படுத்துங்க, இதெல்லாம் ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்றதையும் சொன்னார். அதுல அக்பர் கான் மேல ஒரு பயம் இருந்திருக்கு. ஏன்னா இந்த செப்டிக் டேங்க் இந்த மாதிரிலாம் சொல்லும்போது ரேணுசுதியோட ப்ரொஜெக்ஷன் வந்து வேற மாதிரி இருந்தது இல்லையா? அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த கேமை பேஸ் பண்ணி கேம்ல ரேணுசுதி என்ன பண்ணாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நான் நேமை கொடுத்தனே தவிர்த்து அவங்களோட பர்சனல் லைஃப்ல நடந்த விஷயத்தோ பர்சனல் என்னெல்லாம் ஆயிருக்கோ அதை பேஸ் பண்ணிலாம் கொடுக்கலன்ற ஒரு தெளிவான கிளாரிஃபிகேஷனுமே கொடுத்துட்டாரு. ஏன்னா அதை கனெக்ட் பண்ணிட்டு என்ன வேற மாதிரி பண்ணிட போறாங்கன்றதையும் அவர் பயந்துருக்காரு போல. இது ஒரு பக்கம். அடுத்து அந்த அதிலா நோரா வந்து ஒரு நேம் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்க கொடுத்த நேமும் இருக்கட்டும் சரி, நீங்க ஒருத்தரை எப்படிலாம் விளையாடணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க, அது அவங்களோட கேமு, அவங்க அப்படிதான் விளையாடுவாங்க. ஆனா உங்களுக்கு ஏற்ற மாதிரி விளையாடுறதுன்றது வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நீங்க நேம் வச்சிருக்கீங்களே, அந்த நேமை கூட நீங்க பார்த்து யோசிச்சு வச்சிருக்கலான்ற ஒரு எச்சரிக்கை அவங்களுக்குமே கொடுத்திருந்தாரு. ஸோ இங்க வந்து ஒரு ஷோல இருக்கும்போது நமக்கு எல்லாம் தோன்றுறது அப்படின்றத பேச முடியாது. அதை வந்து பல லட்சம் பேர் பார்க்கறாங்க, இதெல்லாம் பண்றாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணும், இதெல்லாம் இருக்கும்ன்றத எடுத்துக்காட்டா இருங்க. இந்த கேம் அந்த நேம் கொடுக்கறத வந்து ஃபன்னா எடுத்துட்டு போயிருக்கலாமே, ஃபன்னா எடுத்து டிராவல் பண்ணியிருக்கலாமே, இதெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி நடந்துங்கன்ற ஒரு எச்சரிக்கையுமே போய் சேர்ந்துருக்குது மக்களே. ஓகே, ஐ மீன் இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்ன வார்னிங் தான், பெருசா இல்லை. இது இப்படி விளையாடலாம் அப்படி விளையாடலான்ற மாதிரி ஒரு இன்புட் கொடுப்பாங்களே, அந்த இன்புட் மாதிரி தான் டிராவல் ஆச்சு. ஒரே ஒரு சீரீஸா இருந்தது என்ன, அதுல அக்பர் கானுக்கு மட்டும் ஒரு சொல்லியிருப்பாரு, மற்றவங்க எல்லாம் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிட்டு விளையாடுறாங்க, அதனால நீங்களும் அந்த அடிச்சுட்டு பிடிச்சிட்டு விளையாடணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க என்ன விளையாட வந்திருக்கீங்க நீங்க விளையாடுங்க, ஒருத்தன் அப்படி பண்றான்றதுக்காக நீங்களும் அதை போய் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வச்சிருந்தார். ஓகே, அடுத்து நீங்க ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும் அப்படின்றது தான். இதுல எடா வாடா போடா போடி இந்த மாதிரி பேசாதீங்க, இதெல்லாம் நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க, பார்க்குறவங்களும் பல ஜென்ரேஷன் மக்கள் பார்க்குறாங்க. நீங்க ஒரு எடுத்துக்காட்டு தான் இருக்கணுமே தவிர்த்து இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்ற வார்னிங்கமே மோகன்லால் ஓப்பனாக கொடுத்துட்டார் மக்களே. அடுத்து இதுதான் பெரிய சம்பவங்களுக்கெல்லாம் சம்பவம் என்னன்னா, கண்டஸ்டன்ஸை பேஸ் பண்ணி ஒரு லெட்டர் எடுத்துட்டு வந்து படிக்கிறார். என்னடா லெட்ரு அப்படின்னு நானும் யோசிச்சுட்டு இருந்தா கடைசியில வீடியோ ஃபுட்டேஜ் அது அந்த லெட்டர் படிக்கும்போது ஒருத்தர் க்ளோஸ்அப் ஷாட் வச்சிருந்தாங்க. யாரா அப்படின்னு பார்த்தா ரேணுசுதி மேடம். ரேணுசுதி மேடமுக்கு வந்து க்ளோஸ்அப் வைக்கும் போதே சம்பவம் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, அடுத்து வீடியோ போடுறேன் பாருங்கன்னு போட்டதுக்கு அப்புறம் ரேணுசுதி, ஹலோ நண்பர்களே, இந்த வாரம் நான் நாமினேஷன்ல வந்திருக்கேன், எனக்கு ஓட்டு போட்டு நீங்க காப்பாத்தினாதான் நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க முடியும், மறக்காம ஓட்டு போட்டுருங்கன்றத அவங்களோட யூடியூப் சேனல்லையும் சோசியல் மீடியா ப்ரொஃபைலுமே போட்டிருக்காங்க போல இருக்கு. இதை பிக் பாஸ் டீம் வந்து கம்ப்ளீட்டா வாட்ச் பண்ணிட்டு அந்த வீடியோ ஃபுட்டேஜை எடுத்து க்ரூ அங்க டைரக்டாவே சொல்லிட்டு இருக்காங்க. இதுல ரேணுசுதி வந்து மொதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், கிட்டத்தட்ட ஒரு 4 வாரத்துக்கான வீடியோ ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 வாரத்துக்கான வீடியோ ரெடி பண்ணி வச்சிருக்காங்க போல. நாமினேஷன் வந்தவொடனே அந்த வீடியோ போட்ட உடனே ரேணுசுதியோட மூஞ்சி மாறி போச்சு. இது வந்து ஒரு கேம் ஷோ, அந்த கேம்ல வந்து நீங்க இறங்கி கேம் விளையாடுங்க. இந்த வீடியோ போட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, அது சோசியல் மீடியால போயிட்டு இது பண்றது, இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல். இது ஒரு கேம் வந்து மக்கள்கிட்ட ஒரு ஆர்வத்தையும் கியூரியாசிட்டியும் உண்டாக்கி இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க விளையாடி விளையாடி இது பண்ணுமே தவிர்த்து இதை போட்டுலாம் இது பண்ணக்கூடாது. இது நீங்க எப்ப பண்ணிட்டு வந்தீங்கன்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருந்தாரு. சொல்றாங்க, நான் வர்றதுக்கு முந்தின நாள் தான் பண்ணிட்டு வந்தேன், இது ஒரு 2-3 வாரத்துக்கும் பண்ணி வச்சிருக்குன்றதையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எப்படி இது உங்களுக்கு சாத்தியமாச்சு அப்படின்னும் போது மொதல் வாரம் நாமினேஷன் வருவேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் இப்படி பண்ணேன்றதையுமே ரேணு சுதி அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. ஓகே, இது நம்ம பிக் பாஸுக்கு இல்லை மக்களே, மலையாள பிக் பாஸுக்கு மட்டும் இல்லை, தமிழ் பிக் பாஸ்ல கூட நிறைய கண்டஸ்டன்ஸ் அந்த ப்ரொமோஷன் சில பேர் பிஆர் டீம் கிட்டலாம் கொடுத்துட்டு வருவாங்க இல்லையா, இந்த ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து அவங்களோட எல்லா ப்ரொஃபைல போட்டு ஷேர் பண்றது, ஏன் அந்த கான்டாக்ட் நம்பரை கூட இந்த நம்பரை மாத்தி வச்சு சில விஷயங்கள்லாம் பண்றதை நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி பண்ணக்கூடாது, it is not fair அப்படின்றத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார் மோகன்லால். இதை தமிழ்லையும் பயன்படுத்தி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது தமிழ் சீசன் 9ல எதிர்பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கண்டஸ்டன்ஸும் அவங்களுக்கு கேட்டு போட்டு வந்தால் அது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுல்ல. அதை பண்ணாமல் இருந்து உங்களோட கேம் பார்ட்டிசிபேஷனோ, கேமில் நீங்கள் எந்த மாதிரி விளையாடுறீங்க, எந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட கவர்றா மாதிரி எடுத்துட்டு போறீங்கன்றதை பேஸ் பண்ணி தான் அவங்க ஓட்டு போடணும். நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஓட்டு போட வைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அதை தான் இங்கே சொல்லிட்டு இருந்தார். ஓகே, அடுத்து இந்த வீட்டில் ஒரு பயங்கரமான ஒரு கள்ளத்தனமான ஒரு நபர் இருக்காரு. அந்த கள்ளத்தனமான நபர் யாருன்னா நவீன் அவர்கள். ஏகப்பட்ட கள்ளத்தனம் பண்ணியிருக்காரு. அதோட குறும்படத்தை பாருங்கன்ற மாதிரி குறும்படமும் போட்டு அதுல குறிப்பா ஆரியனோட அந்த பேட்ச் எப்படிலாம் திருடினாரு, என்னெல்லாம் நடந்துச்சுலாம் போட்டு காமிச்சிருந்தாங்க. ஃபைனலா ஒரு கிஃப்ட் வேற கொடுத்திருந்தார். எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுங்கன்னு கேட்கும்போது ஒரு செருப்பு, ஷூ ஒன்று கொடுங்கன்னும் போது லாலேட்டன் என்ன பண்ணாருன்னா ஒரு லேடிஸ் இது ஹீல்ஸ் வச்ச செப்பலை கொடுத்து அமிச்சு இதை போட்டுக்கிறீங்களான்ற மாதிரி பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி ஃபைனலா என்ன சொல்லிட்டாரு, இந்த மொத வாரம் எப்படிலாம் போச்சுன்றதை ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டு இன்னைக்கு கன்க்ளூஷன் முடிச்சுட்டு ஃபைனலா ஐபிஎல்ல நம்ம ஒன்று பார்த்துருப்போம்ல, அந்த ரோபோ சாம்பாக் அப்படின்ற ஒரு ரோபோ வச்சு பண்ணியிருப்பாங்க. அந்த நாய்க்குட்டி மாதிரி இருக்கும், அந்த ரோபோ வச்சு ஆக்ஷன்லாம் பண்ணும். அந்த ரோபோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அது வீட்டுக்குள்ள ஒரு ஒயில்கான் கண்டஸ்டன்ஸாக வீட்டுக்குள்ள போகுதுன்ற அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு நேமை செலக்ட் பண்ணுங்க, அடுத்த வாரம் வந்து நான் நேம் வைக்கிறேன், நாளைக்கு இந்த நாய்க்குட்டியை வீட்டுக்கு அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எபிசோடு முடிச்சிருந்தாங்க. நாளைக்கு யார் எவிக்ட் ஆவாங்கன்றதெல்லாம் நம்ம நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுப்போம். இன்னைக்கு மோகன்லால் போனதுக்கு அப்புறம் ரேணுசுதி போயிட்டு மன்னிப்பு கேட்டிருந்தாங்க. நான் தெரியாம பண்ணிட்டேன், இதெல்லாம் எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் பண்ணியிருக்க மாட்டேன், கசினே அது அடுத்த வீடியோலாம் இறக்கிடாதரா, இது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கியா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, மன்னித்துருங்க மன்னித்துருங்க, வீடியோ போடாதீங்க போடாதீங்கன்ற மாதிரி ரெக்கார்ட் பண்ணிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சு. சரி, உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.